எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும்.
இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, துலா ராசியில பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி பெயர்ச்சி பலன்களை பத்தி நம்ம தெளிவா பார்க்க போறோங்க. சனி பெயர்ச்சி எப்ப நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, வருகிற அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தற்போது இருக்கின்ற கும்ப ராசியிலிருந்து சனி பகவான் மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஜூன் மாதம் மூன்றாம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா சனி வந்து உங்க ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்க போறார். இதனால் வரைக்கும் ஐந்தாம் இடத்துல இருந்த சனி பகவான் தற்போது ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆக போறார். ஸோ இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கும்? பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா சனிக்கு மிகவும் உகந்த இடங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பதினோராம் இடம், சரிங்களா? ஸோ இந்த இடங்கள்ல சனி பகவான் அமரும் போது நிச்சயமா நல்ல ஒரு ஏற்றங்களை கொடுப்பார். ஏன்னா ஒரு பாபகிரகம் மூணு ஆறு பதினொன்னுல அமரும் போது உபதேச ஸ்தானங்கள் இருக்கும்போது கண்டிப்பா நல்ல ஒரு பலன்களை கொண்டு பண்ணி கொடுப்பார். அந்த வகையில பார்க்கும்போது சனிக்கு மிகவும் உகந்த இடம் இந்த ஆறாம் இடமும் கூட, சரிங்களா? ஸோ ஆதிபத்திய ரீதியில சில பிரச்சனைகள் கொடுத்தாலும் ஆறாம் இடத்துல சனி பகவான் அமர்றது கண்டிப்பா துலாத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலமா தான் கண்டிப்பா இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். சரி, என்னென்ன பலன்கள் கிடைக்கும்னு சொல்லிட்டு தெளிவா பார்த்துலாம் வாங்க. அதோடு மட்டும் இல்லாம இந்த சனி ஒரு பக்கம் இருந்தாலும் மற்ற வருடங்களும் சொல்லப்படக்கூடிய இந்த குரு ராகு கேதுகள் நிலையை நீங்க பார்க்கும்போது நீங்க பாத்தீங்கன்னா அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு பாத்தீங்கன்னா குரு உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கிய ஸ்தானத்துக்கு வந்துடுவார். அதே மாதிரி ராகு ராசிக்கு அஞ்சுலையும் பதினோராம் இடத்துல கேதுவும் இருக்கும். ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கிறது சிறப்பு இல்லைனா கூட குரு தன்னுடைய ஒன்பதாம் பார்வையில அந்த ராகுவை பார்க்கறது ஃபர்ஸ்ட் கிளாஸ் சூப்பரா இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி கேது வந்து பதினோராம் இடத்துக்கு வர்றது இன்னும் சூப்பரான அமைப்பு. அப்போ இந்த சனியும் சரி குருவும் சரி ராகு கேதுக்களும் சரி துலாத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு இடத்துக்கு வர போறாங்க அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பகுதி வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஏற்றமான ஒரு காலகட்டமா கண்டிப்பா துலா ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா இருக்க போகுதுங்க. ஸோ இந்த சனி பெயர்ச்சி ரெண்டு வருஷம் மூன்று மாதங்கள் இருக்க போதுங்க. இந்த காலகட்டங்கள்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஃபுல்லாவே ஃபர்ஸ்ட் ஒரு ஒன்றரை வருஷம் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஏற்றங்கள் வாழ்க்கையில காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம் துலாத்தை பொறுத்த வரைக்கும். அதன் பிறகு மட்டும்தான் கொஞ்சம் சின்ன சின்ன சிக்கல்கள் சறுக்கல்கள் இருக்கு. அது என்னன்னு சொல்லிட்டு நம்ம பின்னாடி சொல்றேன், சரிங்களா? முதல்ல வந்து பாத்தீங்கன்னா சனி வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால இது நாள் வரைக்கும் உங்களோட வாழ்க்கையில இருந்து வந்த தேவையற்ற வீண் குழப்பங்கள், பொருளாதார சிக்கல்கள் அனைத்தும் வந்து விலகும். குறிப்பா கடன் தொல்லைகள் நீங்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொழிலையும் சரிங்க வேலையும் சரிங்க உங்களுக்கு இருந்து வந்த விரக்திகள் அனைத்தும் வந்து விலகக்கூடிய ஒரு காலகட்டமா, ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டத்தை சனி பகவான் உருவாக்கி கொடுப்பார், சரிங்களா? அதே மாதிரி வீட்டுல வந்து சுபகாரியங்கள் நடக்கலன்னு சொல்லிட்டு ஒரு இயக்கம் இருந்துச்சுன்னா அந்த சுபகாரியங்கள் தற்போது நடக்கும். அதே மாதிரி குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்பை பொறுத்தவரைக்கும் அடுத்த வருஷம் ஒன்பதாம் இடத்துக்கு குரு பகவான் வராருங்க. ஐந்தாம் இடத்தை பார்ப்பார், சரிங்களா? ஐந்தாம் அதிபதி ஆறுல மறைந்திருந்தாலும் கூட குரு ஐந்தாம் இடத்தை பார்க்கறது நல்ல ஒரு குழந்தை பாக்கியத்தை அமைச்சு கொடுக்குங்க. அதே மாதிரி உங்க மகனுக்கோ மகளுக்கோ வந்து பார்த்தா ரொம்ப நாளா திருமணம் ஆகலைன்னு சொல்லிட்டு ஒரு கவலை ஒரு இயக்கம் இருந்துச்சுன்னா அந்த இயக்கங்கள் இப்போது தீரும், சரிங்களா? வீட்டுல வந்து சுபகாரியம் கண்டிப்பா நடக்கும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி பிள்ளைகள் வந்து படிச்சு முடிச்சுட்டு நல்ல ஒரு வேலைக்கு போலியேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஏங்கிட்டு இருந்தீங்க. அந்த ஏக்கங்கள் இப்ப வந்து நீங்கும். சரிங்களா? நல்ல ஒரு உத்தியோகம், நல்ல ஒரு வேலை வந்து குழந்தைகளுக்கு இப்ப கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் திருமணமாகி அந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த அமைப்புகள் யாருக்கெல்லாம் காலதாமதம் ஆயிட்டு இருக்கோ அந்த குழந்தை பாக்கியம் தற்போது கிடைக்குங்க. அதே மாதிரி வேலை செய்யற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போகின்ற ஒரு தன்மையை கொஞ்சம் நீங்க வளர்த்துக்கணும். அது மட்டும் இல்லாம ஐந்தாம் இடத்தை குரு பாக்குறதுனால கண்டிப்பா ப்ரமோஷன், பதவி உயர்வு சார்ந்த விஷயங்களையும் இது வந்து உண்டு பண்ணி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி ஆறாம் இடத்துல முக்கியமா ஆறாம் இடத்துக்கு சனி வந்தாவே அந்த கடனற்ற ஒரு நிலையை வந்து உருவாக்குவார் இந்த சனி பகவான். சரிங்களா? அப்படியே கடன் இருந்தாலும் அந்த கடன்ல இருந்து வெளியே வந்துருவீங்க முழுமையா. சரிங்களா? அடுத்த ஒரு ரெண்டரை வருஷத்துல. ஸோ அதனால இந்த காலகட்டம் நிச்சயமா கடன் எல்லாம் ஒரு வாழ்க்கையை வந்து உண்டு பண்ணி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம உங்களோட வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் தொழில் ரீதியாகவும் சரிங்க, வேலை ரீதியாகவும் சரிங்க, இருந்து வந்து எதிர்ப்புகள், போட்டிகள் அனைத்தும் வந்து தற்போது விலகும். இதுக்கு மேல நானே ராஜா நானே மந்திரி அப்படின்ற ஒரு நிலையை வந்து இந்த சனி பகவான் வந்து உருவாக்கி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ஹெல்த் ரீதியாகவும் நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த காலகட்டம் உடல் ரீதியா நல்ல ஒரு முன்னேற்றங்களை உண்டு பண்ணி கொடுக்குங்க. சரிங்களா? மேலும் இந்த காலகட்டத்துல ஒரு களத்துல ஆளே இல்லாம தன்னந்தனியாக வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு வீரனாக எதிரிகள் அற்ற ஒரு சூழ்நிலையை இந்த சனி பகவான் வந்து உருவாக்கி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா முப்பது வருஷத்துக்கு ஒரு முறை தான் வந்து சனி வந்து ஆறாம் இடத்துக்கு வருவார். ஸோ அந்த ஒரு காலகட்டம் துலா ராசிக்கு தற்போது இருக்குங்க. நிறைய பேர் சொல்லலாம், துலாத்தை பொறுத்த வரைக்கும் சனி வந்து யோகாதிபதி, நாலாம் இடத்துக்கும் ஐந்தாம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் பெற்றவர். அவர் ஆறாம் இடத்துல போய் மறையும் போது கண்டிப்பா சுகம் கெடுமே, புத்திரபாகியம் கெடுமேன்னு சொல்லிட்டு யோசிக்கலாம். அப்படி கிடையாது. எல்லா கிரகங்களையும் நம்ம வந்து சீர்தூக்கி பார்க்கணும். சரிங்களா? சனி வந்து ஐந்தாம் அதிபதி ஆறுல மறைந்தா கூட ஐந்தாம் இடத்துக்கு ராகு வரார். அதே மாதிரி அந்த ராகுவை குரு பகவான் பார்க்கிறார். ஒன்றுதான் பரவி, அது சிறப்பு தான். அதே மாதிரி பாக்கிய ஸ்தானத்துல குரு பகவான் வந்து அமர்றதுனால கண்டிப்பா பெண்களுக்கு புத்திர பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். மேலும் வந்து பாத்தீங்கன்னா மூன்றாம் அதிபதினு சொல்லப்படக்கூடிய சனி தன்னுடைய வீட்டை பார்க்கறது சிறப்பு தான். மேலும் இந்த காலகட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா மற்றொரு சிறப்பான விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது பெண்களுக்கு, இந்த துளாராசி பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சனி பயிற்சியில அதிகமான நன்மைகள், அதிகமான ஏற்றங்களை கண்டிப்பா உண்டு பண்ணி கொடுக்க போதுங்க. இதனால் வரைக்கும் உங்களை புரிந்து கொள்ளாத கணவர்கள் சரி, அது மட்டும் இல்லாம நட்பு வட்டாரமும் சரிங்க, உங்களை வந்து புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். மேலும் உங்களுடைய கஷ்டங்கள் தீர்ந்து உங்களோட பேச்சுக்கும் கண்டிப்பா மதிப்பும் மரியாதையும் கிடைக்குங்க. அதே மாதிரி வேலைக்கு போக பெண்களுக்கு பாத்தீங்கன்னா வேலை செய்யற இடத்துல உங்களோட பெயர், புகழ், அந்தஸ்து உயரும், பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தற்போது தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இல்லத்தரசிகளுக்கும் சரிங்க, வேலைக்கு செற செல்ற பெண்களுக்கும் சரிங்க, இந்த காலகட்டம் நல்ல ஒரு ஏற்றங்களை உண்டு பண்ணி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சொந்தமா வீடு, மனை, வாகன வசதி அமைச்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள், புதிய வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பா ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி பொது வாழ்க்கையில இருக்கக்கூடியவர்களுக்கு பாத்தீங்கன்னா அரசியல்வாதிகள், அதிகார பதவிகள் கண்டிப்பா தேடி வருவாங்க இவங்களை பொறுத்த வரைக்கும். மேலும் ஊடகம், பத்திரிகை சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்க, கலைத்துறையில இருக்கக்கூடியவங்க நல்ல ஒரு வசந்த ஒரு வசந்த காலமாக இந்த காலகட்டம் கண்டிப்பா இருக்க போகுதுங்க. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா சினிமா ஃபீல்ட்ல இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு திருப்பு முனைகள் வாழ்க்கையில கண்டிப்பா ஏற்படும். இந்த காலகட்டங்கள்ல நல்ல ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கதவை தட்டும் அப்படின்னு சொல்லலாம். அதற்கடுத்து அரசு மற்றும் தனியார் துறை வேலை செய்யும் ஊழியர்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த மெயின் இன்கம் தவிர்த்து மற்ற சைடு இன்கம்ல இருந்து டபுள் இன்கம் வர்றது, ஸோ அந்த மாதிரியான அமௌண்ட் கிடைக்கிறது, ஸோ இதெல்லாம் வந்து கண்டிப்பா நடக்கும். அதாவது வேலைக்கு போவாங்க, சைட்ல இன்னொரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றது, சின்னதா ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றது, ஸோ அந்த மாதிரி செய்யறதுக்கும் நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ எதுலையுமே வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஏற்றங்களை தருகின்ற வகையில தான் இந்த காலகட்டம் இருக்கு. சரிங்களா? அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு செகண்ட் ஹாஃப் வரைக்கும், ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் வச்சுக்கோங்க. செகண்ட் ஹாஃப்ல இருந்து, அதாவது குறிப்பா இந்த ஆகஸ்ட் மாதத்திற்கு பிறகு நீங்க பாத்தீங்கன்னா குரு வந்து பதினோராம், அதாவது உங்க ராசிக்கு பத்துல உச்சமாவார். அதே மாதிரி கேது பதினோராம் இடத்துல இருப்பார். இந்த குரு வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்த்து வலுப்படுத்துவார். நான் சொல்ற இந்த எல்லா நன்மையான விஷயங்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச்ல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகஸ்ட் வரைக்கும் நல்லா இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு காலகட்டமா கண்டிப்பா இருக்கும். அதன் பிறகு வந்து பாத்தீங்கன்னா இந்த பலன்கள்ல நிறைய மாற்றங்களை நீங்க சந்திக்க நேரும். ஏன்னா குரு ஆறாம் அதிபதி பத்துல உட்காந்து ஆறாம் இடத்தை பார்த்து ஆறாம் சனி வந்து வலுப்படுத்தும் போது அந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் தொழில் ரீதியாகவும் சரிங்க, வேலை ரீதியாகவும் சரிங்க, கொஞ்சம் பிரச்சனைகளை சந்திப்பீங்க. ஸோ அப்போ கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகஸ்ட்ல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் மாதம் வரைக்கும், சரிங்களா, இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் கவனம் அப்படின்றது கண்டிப்பா தேவை உங்களை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? ஸோ இந்த ஒரு ஓராண்டு காலகட்டம் ஆல்மோஸ்ட் ஒன் இயர் வந்துடும். ஸோ இந்த ஒரு வருஷம் குரு வந்து கோச்சாரத்துல சரியாக இல்லை, நல்லா இல்லை உங்களை பொறுத்த வரைக்கும், துலாத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ அந்த காலகட்டங்களில் கொஞ்சம் பொறுமை நிதானத்தை நீங்க அதிகமா கடைபிடிக்கணும் வாழ்க்கையில. சரிங்களா? ஆனா அதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சரிங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் பகுதியும் சரிங்க, அந்த வேலை, தொழில், வியாபாரம் போன்ற ஜீவன அமைப்புகள்ல கண்டிப்பா நல்ல ஒரு ஏற்றங்கள் காத்துட்டு இருக்குங்க. போட்டிகள்ல வெற்றி பெறுவீங்க. நீங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா நிரூபிக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கும். குறிப்பா இளைய பருவத்திற்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பும் தற்போது கிடைக்கும். திருமணம் நல்லபடியா நடந்து முடிய போகுது. குறிப்பா காதலிச்சுட்டு இருக்கிறவங்க பெற்றோட சம்மதத்தோட நல்ல ஒரு திருமணம், உங்களுக்கு பிடிச்ச ஒரு நபரை கரம் பிடிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்துல. ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த அமைப்புகளும் உடனே கிடைச்சிரும் இந்த காலகட்டத்துல. சரிங்களா? அது மட்டும் இல்லாம சொந்த ஊரை விட்டு வெளிநாடு போறது, வெளியூர் போறது, அங்க போய் வேலைக்காக முயற்சி பண்றது, இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமா உங்களுக்கு அமைஞ்சு முடியும். அதே மாதிரி தந்தையினுடைய ஆதரவு முழுமையா கிடைக்கும். சரிங்களா? தந்தை வழி உறவுகள் சார்ந்த வழியில் நல்ல ஒரு ஏற்றங்கள் கண்டிப்பா காத்துட்டு இருக்கு உங்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப இழுத்தடிச்சிட்டே இருக்கு, நிலுவையிலே இருக்கு அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டம் அந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சு முடியும். அதே மாதிரி நிறைய தான தர்மங்கள் அதிகமா செய்வீங்க. நிறைய வந்து ஆலய வழிபாட்டுக்கு அதிக முக்கியத்துவம் தருவீங்க. மேலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த கோயில்களுக்கு சுற்றுலா மாதிரி போயிட்டு வர்றது, குடும்பத்தோட கோயில்களுக்கு நிறைய போயிட்டு வர்றது, ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள் இந்த காலத்திற்கான வாய்ப்புகளை சனியும் சரி குருவும் சரி உங்களுக்கு வந்து உண்டு பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வயதுல மூத்தவங்க அல்லது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நெருங்கிய வெல் விஷர்ஸ் யாரா இருக்காங்கன்னா அவங்க கிட்ட ஒரு ஆலோசனை கேட்டுட்டு எந்த ஒரு செயலையும் செய்யும் போது நிச்சயமா அது உங்களுக்கு சாதகமா ஃபேவரா அமைஞ்சு முடியும் அப்படின்னு சொல்லலாம்.
அதே மாதிரி ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வெளிநாடு வேலைக்காக முயற்சி பண்றவங்களுக்கு கண்டிப்பா நல்ல ஒரு வாய்ப்புகள் தேடி வரப்போகுதுங்க. கண்டிப்பா வாழ்க்கையில உங்களால வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் வியாபாரிகளுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் ஒரு திருப்திகரமான ஒரு காலகட்டமா கண்டிப்பா இருக்கும். நல்ல ஒரு வேலையாட்கள் கிடைப்பாங்க. எந்த ஒரு செயல்ல ஈடுபட்டாலும் குரு மூன்றாம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பா வெற்றி அப்படின்றது உங்க பக்கம் தான் இருக்கு. சரிங்களா? அடுத்த ஒரு அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் பாத்தீங்கன்னா குரு ராகு கேதுகளோட நிலை வந்து ரொம்ப சாதகமா இருக்கு. கண்டிப்பா நல்ல ஒரு ஏற்றங்களை உண்டு பண்ணி கொடுக்கும். ஸோ இந்த சனி பெயர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா ஓவராலா பார்க்கும்போது துளாராசிக்காரங்களுக்கு பினான்சியலா நல்ல ஒரு ஏற்றங்கள் காத்துட்டு இருக்கு. பொருளாதார ரீதியா நல்ல ஒரு முன்னேற்றங்களும் சரிங்க, வேலை ரீதியா ஒரு ப்ரமோஷன், பதவி உயர்வு சார்ந்த விஷயங்களை உண்டு பண்ணி கொடுக்கும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகளை சனி உருவாக்கி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சொத்து சேர்க்கையை உண்டு பண்ணி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி திருமணம், அதாவது முக்கியமா திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்கு இந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இதுல என்ன ஒண்ணு ஒரே ஒரு நெகட்டிவான விஷயம் என்னன்னா, இந்த காலகட்டத்துல அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகஸ்ட்ல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் மட்டும் கொஞ்சம் சாதகமா இல்லை. அப்போ அந்த ஓராண்டுகள் மட்டும் அந்த கடன் பிரச்சனை கொஞ்சம் வரும். ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். கொஞ்சம் அதிர்ஷ்டம் அப்படின்ற விஷயங்கள் கொஞ்சம் கழுநழுவி போகும். சரிங்களா? ஸோ இந்த டைம்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். ஏன்னா இந்த சனி பெயர்ச்சியினுடைய முதல் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு, ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. ஆனா செகண்ட் ஹாஃப் அப்படின்றது கொஞ்சம் சுமாரா தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊட்டுறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவங்களோட வாழ்க்கையில் அமையும்.